ஓ, நாங்க ஷேர் பண்ண நினைக்கிறோம், நீங்க ஷேர் பண்ணல.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
நைனா, நான் அதெல்லாம் சொல்லவே இல்ல, பொய் சொல்லாத.
முன்னாலேயே நைனா.
அதுக்கப்புறம் மருமகனுக்கும் பயப்படணும். என்ன சார் வாழ்க்கை? எல்லாருக்கும் பயந்தே வாழணும்ன்றது எங்களுடைய தலையெழுத்தா?
உங்க பையன் சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி கொடுப்பீங்களா, மருமகன் சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி கொடுப்பீங்களா? அவர் என்ன
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பொண்ணையும் இவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களை நம்பி ஒண்ணும் விசாரிக்காம இருப்பாங்களா? எப்படி அது?
நீ வந்துருப்பா எங்க வீட்டுக்கு, உங்க அம்மா வேணாம், உங்க அக்கா வேணாம், உங்க தங்கச்சி வேணாம், நீ வண்டி வந்திருப்பா.
எப்பா நீ உன் பொண்டாட்டிய மல்லிப்பூ மாதிரி வச்சுக்கோப்பா, வேணாம்னு சொல்லல, பேர் கேடக்கூடாது.
எப்படி அக்கறை அக்கறை இப்ப சொல்றீங்கல்ல, அப்ப திருமணத்திற்கு முன்னால உங்க பொண்ணு மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா?
குழந்தை மேல இருக்கிற அக்கறையில தான் நாங்க கேக்குறோம்.
ஐயா, இந்த அக்கறையை நான் என்ன பண்ணேனே தெரியல.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
ஆக்சுவலா ஒவ்வொரு உறவுமே முன்ன மாதிரி இப்ப கிடையாதுங்க. இப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா பேசிக்கிறாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, நல்லா நெருக்கமா இருக்காங்க.
மனைவிக்கு தெரியாமல் மாமியாரை தள்ளி கொண்டு ஓடிய மருமகனுக்கு வலை வீச்சு.
பல உறவுகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான உறவு மருமகன் மாமியார்.
இப்ப இருந்து நீங்க எனக்கு அத்தை கிடையாது. மாப்பிள அத்தை என்ன டிஸ்டன்ஸ் அதிகமாகுது மாமா.
இந்த உலகம் பல முறை மாமனான மாமியார் மருமகளை பேசி இருக்கிறது.
No comments, simply waste.
அநேகமாக எனக்கு தெரிந்து இப்பொழுதுதான் முதல் முறையாக மாமியார் வெர்சஸ் மருமகன் என்று பேசுகிறது.
இந்த சீண்டா ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
மாமியார்கள் பெண் வீட்டில் தலையிடுகிறார்கள். பெண் வீட்டுலனா கட்டி கொடுத்த வீட்டுல ரொம்ப தலையிடுறாங்க. எங்கள் வீட்டு விவகாரங்களில் என் மனைவியின் அம்மா அதிகமாக தலையிடுகிறார் என்று வருத்தப்படுகிற, குற்றம் சாட்டுகிற மருமகன்கள் ஒரு பக்கம்.
இந்த கல்யாணமான பொண்ணுங்களுக்கு பிரச்சனைய மாமியார் கொடுமையெல்லாம் கிடையாது.
இன்னொரு பக்கம் இந்த தலையீடு நியாயமானது, அதற்கான தேவை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய மாமியார்.
அவங்க நடுத்தெருவுக்கு கூட்டி வந்து அவங்க மானத்தை வாங்கிடுவோம்.
இந்த மருமகள் மாமியார் அப்படின்னு வர்றப்ப மாமியார் கொடுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்படுவோம். முதல் முறையா மருமகன்கள்ட்ட கேட்போம், என்னென்ன மாமியார் கொடுமை நடக்கிறது?
போட்டுட்டா பொண்டாட்டி யாரு மாமியார் யாருன்னு தெரியாது அவனுக்கு.
நம்ம வீடு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அவங்கள தாண்டி எடுக்க முடியாது.
அது என்ன விஷயம் சொல்லிட்டு நீங்களே கேளுங்க. என்ன விஷயம் சொல்லுங்களேன்.
எனக்கு 1000 பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் அவன சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
போன் கண்டிப்பா டெய்லி ஒரு நாளைக்கு 3 வேளை வந்துரும்.
இது வந்து அவங்க மேல இருக்கிற அக்கறையில பேசுறதே தவிர அவங்க விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றதுல சார், அவங்க மேல இருக்கிற அக்கறை.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
முன்கூட்டியே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு முன்னாடியே தான் குழந்தை எல்லாமே எங்க கிட்ட சொல்லிடுதே.
இல்ல சார், இதுதான் அவங்க சாமர்த்தியம். அவ சொல்ல வச்சிருவாங்க.
நான் பெத்த பிள்ளைல எனக்கு எதிரா தயார் பண்றியா?
நீங்க ஆக்சுவலா போட்டு வாங்குறீங்கங்கறாங்க.
அப்படிலாம் போட்டு வாங்கி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு இல்ல சார். அதனால எங்களுக்கு என்ன லாபம்?
என்ன லாபம்?
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
காலையில என்ன சமைச்சீங்க, அடுத்த நைட் இவ்வளவு நேரம் தூங்கல, சாயங்காலம் குழந்தைக்கு என்ன கொடுத்த, இது ஏன் கொடுக்கல, அது ஏன் கொடுக்கல?
ஆட இவன் மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா.
அக்கறை இருக்கு, அக்கறை இருக்கிறதுனால கேக்குறோம். உங்களுக்கே அது தப்பா படுது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நைட் வரைக்கும் மொபைல் வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
அந்த குழந்தை கூடயே உட்கார வச்சிருக்கீங்க. அப்ப காலையில அந்த குழந்தை எப்படி எழுந்திருக்கும்? அதனால கூட நாங்க கேட்கலாம் இல்லையா? அதே உங்களுக்கு தப்பா படுது.
சாந்தமாக உரையாடுங்கள், சண்டையாக மாறிவிடக் கூடாது.
ஓ, நாங்க ஷேர் பண்ண நினைக்கிறோம், நீங்க ஷேர் பண்ணல.
அவங்க வீட்டுல நடக்குதுன்னா நமக்கு தெரியாது,
சொல்லவே மாட்டாங்க.
எதுக்குப்பா என் கதை உனக்கு என்னத்துக்குப்பா?
என் கதை உங்களுக்கு எதுக்கு?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா?
நாங்க கேக்கலப்பா, பேத்திய மேல அக்கறை இருக்கிறதுனால நாங்க பேசுறோமே தவிர.
பேத்தி மட்டும் அவ்வளவு கேட்டிருந்தீங்க, பேத்தி வந்த பிறகு பேத்தி கேக்குறீங்க, அவ்வளவுதான்.
வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட எங்க தாலி எல்லாம் அறக்கிற?
அதாவது அந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் சார் ஒண்ணுமே தெரியாம இருந்தவ இன்னைக்கு 50 பேருக்கு பிரியாணி சேர்த்து கூட ரெடியா இருக்கா சார்.
நாசமா போனவள அல்வாவை கூட உங்க அம்மா மாதிரி பண்ணிருக்கேன்.
அந்த அளவுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் நாளைக்கு மறு பிள்ளைக்கும் பிரச்சனை வரக்கூடாது, மாமியார் வீட்லயும் பிரச்சனை வரக்கூடாது. நாங்க ஸ்க்ரூ கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
நான் ஓன் ட்ரைனிங்ல வளர்ந்தவமா, என் வீட்டு கடிகாரம் கூட என்ன கேட்டுதான் மணி அடிக்கும்.
ஆக்சுவலா உங்க மனைவியை கொஞ்சம் ஸ்ட்ரீம் பண்றாங்க, எப்படி நடந்து?
இல்ல சார், இல்ல சார், ஸ்ட்ரீம் பண்ணி ஸ்ட்ரீம் பண்ணி கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரீயா விட்டா அவ தானா வந்துருவா சார்.
பிரச்சனை என்னன்னா அந்த பொண்டாட்டிகளோட அம்மா அவங்க கொடுக்குற ராங்கான அட்வைஸ்ல தான் அவங்க மனசுல குழப்பம் ஏற்படுது.
எப்பா நீ உன் பொண்டாட்டிய மல்லிப்பூ மாதிரி வச்சுக்கோப்பா, வேணாம்னு சொல்லல. பேர் கெடக்கூடாது. என் பொண்ணு நல்ல நல்ல பொண்ணு நல்லா வளர்த்திருக்காங்கன்ற பேர் எனக்கு வரணும், அவ்வளவுதான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கல்யாணத்துக்கு முன்னாலே நல்லா சமைக்கிறதுக்கு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாமே.
அட எங்க சார் இந்த காலத்து பொண்ணுங்க அதெல்லாம் பண்றாங்க.
இது என்னமா கதையா இருக்கு?
பொண்டாட்டிங்களை அன்பா பேசி திருத்த முடியாது, அடிச்சுதான் திருத்தணும்.
இது என்னமா கதையா இருக்குது? நீங்க உங்க வீட்டுல இருந்தப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு
காட்டு சவுண்டு படுத்த மாதிரி படுத்து கிடக்கிறத
கட்டி கொடுத்த பிறகு வரிசையா நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தா அது எப்படி அக்கறை அக்கறை இப்ப சொல்றீங்கல்ல? அப்ப திருமணத்துக்கு முன்னால உங்க பொண்ணு மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா?
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
எல்லாம் பக்காவா எல்லாம் பண்றாவ.
அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறீங்க?
குழந்தை மேல இருக்கிற அக்கறையில தான் நாங்க கேக்குறோம்.
ஐயா ஐயா, இந்த அக்கறையை நான் என்ன பண்ணேனே தெரியல.
என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போவோம் சார், நான் தாம்பரம் போயிட்டு வரேன், போரூர் போயிட்டு வரேன் போய் சொல்லிட்டு கிளம்புவோம் சார். கிளம்பி பைக்ல போயிட்டு இருக்கும்போது
எப்ப வரீங்க? எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, எப்ப வரீங்க?
ஏத்த மாதிரி என் ஃப்ரெண்டு வருவான், நின்னு நான் பேசிட்டு இருப்பேன். உடனே என்ன பண்ணுவாங்க, எங்க மாமியார் ரோட்ல போயிட்டு இருப்பாங்க, என்ன பாத்துட்டு இருப்பாங்க.
என்ன ஒயின் ஷாப்புக்குள்ள போறாங்க? என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு?
உடனே என் ஒய்ஃபுக்கு போன் பண்ணி சொல்லிடுவாங்க, உங்க வீட்டுக்காரர் ஃப்ரெண்டோட நின்னு ரோட்ல. உடனே 5 நிமிஷத்துல போன் வரும் சார் என் ஒய்ஃப் கிட்ட இருந்து.
எங்க இருக்க?
ஆபீஸ்ல.
வரும்போது பேம்பஸ் வாங்கிட்டு வா.
இன்னுமா பேம்பஸ் போடுற?
அதாவது நான் யாரோட பேசிட்டு இருக்கேன் போறீங்களா கம்ப்ளைண்டா அந்த உரிமை எடுத்துக்கூடாது.
சொன்னோனே எங்க வீட்ல பிரச்சனை ஆகுது இல்ல சார், இந்த விஷயத்துல தடையிடக்கூடாது இல்ல சார்.
சனிய இவ செத்தாதான் எனக்கு நிம்மதி.
என்ன சொன்னீங்க?
தீர்க்க சுமங்கலி பவான்.
அடுத்தது என்ன மாமியார் கொடுமை?
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பொண்ணு வந்து செல்லமா வளர்ந்த பொண்ணுப்பா, எந்த வேலை வெட்டியும் தெரியாது, போ போ கத்துக்குவா அப்படின்னு சொல்றாங்க.
கிரைண்டர்ல மாவாட்ட சொல்றாங்க, வாஷிங் மிஷின்ல துணியை துவைக்க சொல்றாங்க. இதெல்லாம் செஞ்சா ஸ்வெட் ஆகுது சார்.
சரி ஓகே போ போ கத்துக்கோ, எப்படியும் நம்ம வந்து ஓகே சொல்லலாம்னு சொன்னதுதான். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் செல்லமாவே தான். சமையல் பண்ணமா கூட இல்லப்பா சமையல் பண்ண தெரியாது.
உனக்கு கிச்சன்ல என்னென்ன தெரியும்?
கேஸ் ஆன் பண்ணி ஆஃப் பண்ண தெரியும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா எல்லா விஷயமும் தொட்டதுக்கெல்லாம் அவங்களே வந்து குறுக்கிடுறாங்க.
அதாவது அவங்க முன்னால எப்படி செல்லமா இருந்தாங்களோ அப்படியே
அப்படியே தான் இருக்காங்க.
என்ன அடக்கிட்டு இருக்கேன் கட்சி தொண்டர்களும் தோழர்களும். வேண்டாம் வேண்டாம் பொறுமைக்காரங்க இல்லடா.
ஏன் இன்னமும் செல்ல கொடுக்குறீங்கன்னு கேக்குறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன், அவ இப்படி வளர்ந்துட்டாப்பா கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும் சொல்லிட்டு தான் அவர்கிட்ட நான் கல்யாணத்தை பேசிட்டேன்.
அன்னைக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல அவளுக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்டியே, அடக்கமா இருக்க தெரியுமான்னு கேட்டியா?
இன்னும் அவ அப்படியே மாறாதே இருக்கா. அது அவரு தான்
மாத்த விட்டா தானே சார், அவங்க மாத்த விட்டா தானே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து அவங்களே எடுத்து செஞ்சிடறாங்க.
வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி 20 இயர்ஸ் ஆச்சு.
ஒன்னா இருக்கிறதுனால இப்ப குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைய வந்து ஏமா குழந்தை அழுகுது நீங்க பாருங்க அப்படின்னா கூட அம்மா பாத்துக்குவாங்க சொல்லிட்டு கம்முன்னு இருக்கா.
ஏமாமா தாய்ப்பால் இவங்க கொடுக்காம வேற யார் கொடுப்பா? நாம தான் கொடுக்கணும்.
இவங்க அதுக்கு மாதிரி குழந்தைய பாத்துக்கிறாங்க, வந்து பாத்துக்கிறாங்க.
இப்ப நீங்க கொஞ்சம் மாத்திக்க பண்ணிட்டு நான் கொஞ்சம் தனியா விட்டுட்டு வந்துட்டேன்.
போய் தொலை. எது போய் தொலையா?
நீங்க உங்க ஃபேமிலி பாத்துக்குங்க பண்ணிட்டு ஒரு மாசமா அவங்களால முடியாத, நான் என்னால இருக்க முடியலன்ட்டு ரெண்டு பேரும் தனியா எங்க கிட்டே வந்துட்டாங்க.
நீ என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்தின? நாங்க தான் ஊருக்குள்ள வந்த உடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே.
விட்டு போட்டாங்க. தனியா ஒரு மாசம் இருந்தோம். ஆனா வந்து சமைக்கும் போது செய்யும் போது உடனே அம்மாவுக்கு போன் பண்ணிடுறாங்க இவங்க. உடனே மாமியார் மாமனாரும் உடனே வந்துடுறாங்க.
அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன்.
அவங்க எந்த வேலையும் செய்ய விடுறதில்ல, கத்துக்க விடுறதில்ல, துணி துவைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் இவங்களே செஞ்சுட்டா எப்படி கத்துக்குவாங்க?
30 வருஷமா பிள்ளைய திருத்த முடியாம இதுங்கள என்னத்தை கலக்குச்சுங்க.
ஒரு மாசம் விட்டுட்டு வந்தேன்ல சார், அவர் தானே பாத்துட்டு இருக்கோம்.
பாத்துக்கிறேன் சார்.
விட்டு விட்டு திரும்ப தான் போயிருங்களே போன போன.
நான் தான் அன்னைக்கே உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு வந்தேன்?
பேச விட மாட்டேன்றாங்க நம்மள. ஒரு வார்த்தை ஏதாவது பேசினா ஏப்பா உடுப்பா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, போ போ சரியா போயிடும், பாத்துக்கலாம் உடுப்பா.
இல்ல மேடம்
பேசாதீங்க, சொல்லுங்க.
இல்ல
பேசாதீங்க, சொல்லுங்க.
இல்ல சார், அவ வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுறா, டென்ஷன் அதிகமாயிடுறா. அப்ப நான் என்ன செய்யட்டும்னு சொல்றதுக்காக தான் அவளுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறேன் நான்.
அவ என்ன செய்யறாங்கிறது அவளுக்கே தெரியாது, அது தப்புதான் அவளுக்கும் தெரியும்.
இல்ல இப்ப இந்த டென்ஷனை யார்ட்ட காட்டுவாங்க?
ஏ அவருக்கு
நான் தான் சார் பலிகடை.
அப்பா
நான் தான் பலிகடை.
ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள்ள என்ன.
இல்ல எனக்கு லாஜிக் புரியலைங்க. அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ முட்டி மோதி அவங்க வந்துட்டு போறாங்க, நீங்க ஏன் அதுக்குள்ள வர்றீங்கன்னு கேக்குறாரு.
என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா பைத்தியம் புடிச்ச நாயே.
அப்ப பதில் தெரியல. வருவோம். என்ன மாமியார் கொடுமை?
நான் மொபைல் ஷாப் வச்சிருக்கேன். லாஸ்ட் ஒரு 1 மந்த் 1 இயரா கொஞ்சம் பிசினஸ் டல்லா இருக்கு.
ஊரே என்ன பார்த்து சிரிக்குது.
ஊரே உங்களை பார்த்து சிரிக்குதா? அவ்வளவு பெரிய காமெடினா நீங்க?
1 இயரா கொஞ்சம் பிசினஸ் டல்லா இருக்கு. அதனால அவங்க வந்து இந்த பிசினஸ் பண்ணாதீங்க, வேற பிசினஸ் பாருங்க.
இனிமே செருப்படுத்த பருப்படுத்தன்னு வச்சுக்கிட்ட நான் எதை கெடுப்பேன்னு எனக்கே தெரியாது நமக்கு பொண்ணு கஷ்டப்படும் போது நம்ம பொண்ணுக்கு 2 ரூபாய் இல்லாத நம்ம பொண்ணு கஷ்டமா இருக்குமா?
அப்படின்னு சொல்றது நம்மளுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு.
மணி கம் டுடே கோட் சுமார் ஐயா. இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
ஏம்பா நீ ஒரு கடை வச்சிருக்க, அந்த ஒரு கடைக்கு வாடகை எப்படி கொடுக்க தான் செய்யற? ஒரு 10 கேன் தண்ணி இறக்கம்பா, ஒரு ஸ்டேஷனரி ஸ்டோர் போடம்பா.
இந்த மளிகை கடை வைக்கிறது, புளிய உருட்டுறது, புண்ணாக்கணுன்றதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது.
ஒரு சின்ன ஜெராக்ஸ் மிஷின் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கேன்பா. 9 மணிக்கு திறக்கறத காலைல 8 மணிக்கு ஓபன் பண்ணிக்கேன்பா அப்படின்னு தான் சார் நாங்க சொல்ல வரோம்.
ஓ அப்படி வண்டியா?
கொரோனால இருந்து கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டை மாட்ட சொல்லி சொல்லி என்ன இது பண்ண சொல்றாங்க.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
என்ன பத்தி பேசு.
நாங்களும் தானே உனக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்றது. அது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குன்னா அப்ப என் புள்ள கஷ்டப்படும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும்ல சார்.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
ஒரு நாளைக்கு 10 வாட்டில இருந்து 15 வாட்டி கால் பண்ணிடுவாங்க டெய்லியும். என்ன பண்றீங்க பசங்க, என்ன பண்ணுறது, சாப்பிட்டீங்களா? எங்க வெளியே போனா கூட கால் வந்துட்டே இருக்கும்.
செல்ல வைக்க முடியல.
அட்டாக்ல பெரும் போல.
ஒரு ஃபங்க்ஷன்ல ஃப்ரீயா இருக்க முடியாது. சீக்கிரம் வீட்டுக்கு போங்க
சார். 4 வாட்டி ஒரு போன் பண்ணி விசாரிக்கிறது ஒரு பெரிய குத்தம்னா அது என்ன சார் பண்றது நம்ம?
இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்து வராது.
நீங்க போன் பண்ணுங்க வேணாம்னு சொன்னால அதுக்குன்னு ஒரு நாளைக்கு காலைல ஒரு வாட்டி, மதியானம் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி பண்ணுங்க. நீங்க இந்த 3 இந்த இதுல நீங்க 10 வாட்டி ஒரு நாளைக்கு கால் பண்றீங்க.
இந்த போன் இருக்கிறனால பேசுறாங்க. ஆமா, இனிமேல் இந்த போன் இங்க இருக்க கூடாது.
காலைல 9 மணிக்கு திறக்க வேண்டிய கடையை 11 மணிக்கு திறக்கறாங்க. ஒரு போன் பண்ணி சீக்கிரம் எழுந்துட்டீங்களா கடைக்கு போங்கன்னு சொல்றதா சார் தப்பு?
கடமை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே போடா.
அக்கா பசங்க மொபைல் வாங்கி கேம்ஸ் விளாடுறனால இவங்க அந்த நேரத்துல கால் பண்றாங்க. அந்த பசங்க வந்து மொபைல கட் பண்ணி விட்டுறாங்க. அவங்க உடனே போன் எடுக்கலான்ட்டு யாருக்கு நேரம் மடி பக்கத்துக்கு வந்துடுறாங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
போன் எடுக்கலாம் வீட்டுக்கு போறீங்களா நேரா?
சார் அடிக்கடி வேணும் போல சார். இதான் ஃபர்ஸ்ட் டைம் போனா.
இந்த மாதிரி 2-3 வாட்டி வந்திருக்காங்க டைரக்டா நைட்டு 11 மணி 12 மணி ஆனாலும்.
வாங்க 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 மாமா. என்ன மாமா மூக்குல கொசு போயிடுச்சா? கோவமா இருக்கீங்களா?
வீட்டுக்கு வந்திருக்காங்க டைரக்டா நைட்டு 11 மணி 12 மணி ஆனாலும்.
வண்டி எடுத்துட்டு வந்து பாக்குற அளவுக்கு என்ன பயம்? நம்பி விட வேண்டியதானே அங்க போட்டோம்.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
இவ்வளவு நேரம் ஆயிடுச்சே என்னன்னு தெரியலையே, குழந்தை போன் பண்ணலையேன்ற தன்னை
என்னமா 24 ஹவர்ஸ் ஏதோ பார்டர்ல இருக்க மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை.
நைட்ல தான் 9 மணிக்கு மேல தான் பீச்சுக்கு போவாங்க. நைட்ல 9 மணிக்கு மேல தான் சாப்பிட போவாங்க.
அப்படிதான் உலகம் முழுக்க போறாங்க.
திருவர்காடுல பூந்து பழவேற்காடு போயிடலாமா? பழவேற்காடுலாம் வேணாம், பாண்டிச்சேரி போயிடலாம்.
22 வயசு பொண்ணு 7:30 மணிக்காமா டிஃபன் ஷாப்புக்கு போவாங்க. ஜாலியா கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச உடனே தனியா பீச்ல போய் யங் கப்புள் சந்தோஷமா இருப்பாங்க.
சந்தோஷமா இருக்கட்டும் சார். எனக்கு ஒரு போன் பண்ணிட்டா நான் கொஞ்சம் வீட்ல நிம்மதியா இருப்பேன் சார்.
ஏய் நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
நானும் என் புருஷனும் ஃப்ரீயா பீச்ல லவ் பண்ண போறோம்னு ஒரு பொண்ணு எப்படிமா போன் பண்ணி சொல்ல முடியும்?
என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
அவங்க மேரேஜ் லவ் மேரேஜ் தான்.
அதை உங்கள்ட்ட சொல்லிட்டு பண்ணுச்சா?
இல்லைங்களே.
பாத்தீங்களா, லவ் பண்ணையில சொல்லாத புள்ள இப்ப பழி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா கட்டுவிட்டா.
வாய் திறந்து பேச மாட்டேன் நீ.
அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க பிரைவசியில நீங்க உள்ள வரீங்கிறார். அவ்வளவுதான். சென்னைக்காரங்களா?
சென்னை தான்.
ஆனா மருமகனை எப்படிலாம் கூடுவீங்க?
நான் அப்பத்துல இருந்து இப்ப எல்லாம் எப்பவுமே மரும் பிள்ளைய வந்து நைனா தான் சார் சொல்லுவேன்.
நைனா.
ஆமா.
ஓகே. நீங்க என்ன சொல்லி கொடுங்க மரும பிள்ளைய?
வேண்டாம் சார், சொல்லுன்றல்ல.
இப்போ இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து ஆகி ஒரு இவ்வளவு அக்கு போர் ஆயிட்டு இருக்கு. எனக்கு இன்னும் ஆகல.
எனக்கு புரியல.
கம்மிங் ஜனவரி பிப்ரவரி எங்களுக்கு ஆக போகுது.
சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்துக்கு வாங்க.
மேரேஜ் ஆமா.
இனிமேதான் கல்யாணம்.
நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுங்களோட எங்கேயாவது வெளியே போற மாதிரி இருக்கும். சோ என்னோட ஒய்ஃப் வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஒரு அடி எடுத்து வச்ச சாலி அத்துறேன்.
ரெண்டாவது அவங்களும் அலோவ் பண்ணுவாங்க.
கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு
அவங்க. ஆனா அதுக்கு மேல நைட் ஒரு டிஸ்கஷன் ஓடும் இவங்களுக்கும் அவங்களுக்கும். இந்த மாதிரி வெளியே போற மாதிரி இருக்காங்க.
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
இத்தனை நாள் ஸ்டே பண்றாங்க, இத்தனை பேர் கூட போறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அங்க என்ன சொல்றாங்க, என்ன டிஸ்கஷன் நடக்குதுன்னு தெரியாது. சோ என்னோட ப்ரோக்ராம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா போய் ஏதாகணுமா, வேண்டாம், அடுத்த வாட்டி போ, இல்ல ரிஸ்க் எடுக்க வேண்டாம்,
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி சொல்லி என்னோட ஃப்ரீடம் வந்து கொஞ்சம் கம்மியாகுது.
ஆமா சார், நான் சொல்லுவேன் சார். அது ஒரு அக்கறை சார். நம்ம பொண்ணு கொடுக்க போறோம்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இவங்க எல்லா சைடுலயுமே அக்கறை அக்கறைங்கிறாங்களே, உண்மையிலே இந்த அக்கறைங்கிற வார்த்தை
அதாவது அக்கறை இல்ல சார், அதுக்கு பேரு கண்ட்ரோல்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
கண்ட்ரோல்
இவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வர ட்ரை பண்றாங்க.
இவங்க அக்கறை என்று சொல்லுகிறார்களே, இதுக்கு வேற என்னென்ன வார்த்தையெல்லாம் பொருத்தமானது?
வாங்க, உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டுங்க, வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
டாமினேட் பண்றது, அதிக பிரசங்கித்தனம், கண்ட்ரோல், அதிக பிரசங்கித்தனம், அப்புறம்
அதிக பிரசங்கித்தனம்,
சொல் பேச்சு கேளாமை, அயோக்கியத்தனம், மண்ட கர்வம்,
இல்ல ராசா,
என்ன மீறி எதுவும் நடக்க கூடாது அப்படின்ற மைண்ட் செட்.
அகைன் கண்ட்ரோல், அப்புறம்
மொத்த அதிகாரம், எல்லா விஷயத்திலுமே அவங்க அதிகாரம். நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இந்த அக்கறைக்கு என்னுடைய கண்ட்ரோல்ல இந்த குடும்பம் இருக்கும்னு நினைக்கக்கூடிய மனோபாவம் எல்லாம் சொல்றாங்க. ஆனால் ஏன் தலையிட வேண்டி இருக்கிறது?
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க.
படிப்பு விஷயம் சார். அதாவது இன்னைக்கு வந்து நான் ஒரு வேலை பாக்குறேன், என்னுடைய சிச்சுவேஷனுக்கு தான் நான் பிள்ளைய சேர்க்க முடியும். நான் என்ன பண்ண நினைக்கிறேன், ஒரு அரசு பள்ளியில சேர்க்கலாம்னு நினைக்கிறேன்.
Very good, very good, brilliant.
அவங்க மகாட்ட ஃபோன் பண்ணி கவர்மெண்ட் இந்த பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கணும். அப்ப பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கணும்னா பிள்ளைக்கு மாசம் மாசம் இவ்வளவு ஃபீஸ் கட்டணும்.
மந்த்லி ஜஸ்ட் 5000 rupees நீங்க பே பண்ணா போதும்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த பிரச்சனையே கிடையாது. ஆனா இவங்க அதுல தலையிட்டு பக்கத்து வீட்டு புள்ள பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கி, என் பேர பிள்ளைங்க எங்க படிக்கணும்? பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்கணும்.
அந்த பைபிள் ரெண்டு வகுப்பு போறதுக்குள்ள பிச்சை எடுத்தாலும் எடுப்ப போல் இருக்கு.
பள்ளி படிப்பு அல்லது படிப்புல தலையிட அவ்வளவு உரிமை கிடையாது. ஆனா உள்ள வந்து தலையிடுறாங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவன் கொலை பண்ண போறேன்.
ஒண்ணு, எனக்கு பிசினஸ் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்ல நீ வேலைக்கு போனாதான் மாசம் மாசம் சம்பளம் வரும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
பிசினஸ் பண்ணேன்னா லாஸ் ஆயிடுச்சுன்னா நீ தான் கஷ்டப்படுவ. நான் கஷ்டப்படணுமா இல்ல நான் முன்னேறணுமான்றதை நான் தான் முடிவு பண்ணணும்.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது வந்து தலையிடுவாங்க. இப்போ அந்த ரிலேட்டிவ் கிட்ட அவங்க ரிலேட்டிவ் அவங்கள சம்பந்தப்பட்ட ஆளுங்க, அது அவங்க சண்டையா இருக்கும்போது போக கூடாது.
ஐயய்ய, வர வர சாட்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது.
சோ அவங்க சைடு ரிலேட்டிவ் எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. அங்க போகணுமா இல்லையா, பழகலாம், இவங்க பழக கூடாதுன்னு அவங்க முடிவு எடுக்க
போயிட்டு வந்தா ஏன் முடிவு பண்ணுவாங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ, போவோம்.
அவன் எல்லா மாமியாரும் கேட்கிறேன், பெருவாரியனுடைய கம்ப்ளைண்டா இதுதான் இருக்குது. என்ன சாப்பிட்டியா, புள்ள குளிச்சிருச்சா, தூங்க வச்சியா, ஏன் எல்லாத்துக்கும் அப்படியே கேட்டுட்டே இருக்கீங்க?
அதுல அவனுக்கு ஒரு டென்ஷன், நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை 3 தடவை போன் பண்ணுவாங்க தான். ஒரு பொண்ணு அப்படிதான் சார் கேட்க தோணும்.
என்னது?
ஒரு தாய் உள்ளோன்னா அப்படிதான் சார் இருக்கும்.
அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
முன்னாடி எல்லாம் போன் கிடையாது, நாங்கெல்லாம் வளரலையா, அவங்க வீட்டுல இருந்து கேட்டே இருந்தாங்களா, ஆட்டோமேட்டிக்கா வளர போறாங்க, எல்லாம் நடந்தா இருக்க போகுது.
See, nobody is perfect. எல்லாரும் அவங்களா பட்டு தெரிஞ்சுதான் தெரிஞ்சுக்கணும்.
அந்த குடும்பம் எப்படி நடக்கணுங்கிறத நீங்க ஏன் தீர்மானிக்கிறீங்க? கணவன் மனைவி நேரடியா பேசிக்கிட்டுமே ஏன் நீங்க குறுக்க வந்து உட்கார்ந்துக்கிறீங்க?
பஞ்சாயத்துல வந்து
சரி, இனிமே ஒரு நாளைக்கு எல்லா லேடிஸும் அம்மாங்களும் ஒரு தடவை போன் பண்றோம் சார்.
நீங்க
10 minutes தான் பேசணும். அவங்களுடைய ஹெல்த் மேல அவங்களுடைய குடும்பத்து மேல அக்கறை எடுக்கிறது ஒரு பெரிய
அக்கறையை கொண்டு நான் எங்க வைக்க
எங்க இந்தியா புடிச்சிங்க? இந்த இழவுக்கு தான் லவ் மேட்ருக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை.
என்னன்னா, நீங்க நான் ஒண்ணு பண்றேன், அது சரி, அது உங்களுக்கு புரியலன்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இது வேண்டாங்கிறாங்க.
ஆமா, அவ்வளவு ஆத்திரமா இருக்கே, இவ்வளவு நாளா கோவத்தை அடக்கி வச்சிருந்தேன்.
பெண்களுடைய குடும்பத்தில் மாமியார்களின் தலையீடு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓகே, அடுத்ததுக்கு வருவோம். என்ன மாமியார் கொடுமை?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா, உங்ககிட்டயே சொல்றேன்
சார். அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பேசுறது, இன்னொரு மாப்பிள்ளை இப்படி இருக்காங்க, அந்த சொந்தக்காரங்க இப்படி இருக்காங்க, அதை என்கிட்ட கேட்க மாட்டாங்க, பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க.
குத்துதா அப்படியே கொடையுதா.
இவங்க வந்து ஒரு குழந்தை இருக்கு, நாளைக்கு அந்த குழந்தைக்கு வந்து கேட்கணும் இல்லைங்களா, அந்த குழந்தைக்கு நல்லா வழி காட்டணும் இல்லைங்களா, அப்ப அதுக்காக நான் கம்பேர் பண்ணிருக்கலாம்.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நல்ல விஷயங்களை கேட்டுக்க வேண்டியதுதானே சார். யார் சொன்னா என்ன சார், மாமியார் சொன்னார்னா அம்மா சொன்ன அம்மா மாதிரி இருந்து நாங்க சொல்றோம்.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஓகே, இப்போ உங்களுக்கு நாத்தனார் இருக்காங்களா?
எனக்கு நாத்தனார் இருக்காங்க.
உங்க நாத்தனார் சொல்றதெல்லாம் நீங்க அப்படியே கேட்டுக்கிறீங்களா என்ன?
அது
அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க 5 மணிக்கு எந்திரிச்சிடணும் அப்படிலாம் சொன்னா அவங்க அவங்க தங்கச்சி மாதிரி இருந்து சொல்றாங்க. அப்படியே வச்சுக்கோங்க, கேட்டுப்பீங்களா என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நல்ல விஷயமா இருந்தா நான் கண்டிப்பா கேட்டுப்பேன் சார்.
நல்ல விஷயமா இருந்தா கூட நாத்தனார் சொன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் சார் இருக்கும்.
நியாயமா பேசுறாங்க.
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ நான் என்ன ட்ரெஸ் பண்ணணும், நான் எப்படி முடி வச்சுக்கணும். இப்போ எனக்கு வந்து தாடி வளர்க்கறதுக்கு பிடிக்கும். ஆனா நான் தாடி வளர்த்தா அவங்க சொல்லுவாங்க, அங்க பாரு தாடி வச்சிட்டு இருக்கான்.
புரியுதா? இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் மனைவி இல்லங்க சொல்லுவாங்க, தாடி வைங்க வைக்காதீங்க.
வைஃப் பெருசா சொல்றது இல்ல, அவங்க வந்து பியர்ட் வைக்கிறதோ இது பண்றதோ சொல்ல மாட்டாங்க. இவங்க சொல்லுவாங்க,
தாடி மேசையில எடுத்து என்னை பாக்க சகிக்காதப்பா.
இப்ப மட்டும் எப்படி இருக்குது?
இந்த மாதிரி டி ஷர்ட் வந்து இந்த கலர்ல போட வேணாம்னு சொல்லுன்னு. நான் எந்த கலர்ல வேணா போட்டு போவேன், நீங்க எதுக்கு அதை சொல்றீங்க இந்த கலர்ல டி ஷர்ட் போட வேணாம்னு சொல்லுங்க?
நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
இந்த Dress போட்டா உங்களுக்கு அழகா இருக்கும், இந்த கலர் போட்டா நல்லா இருக்கும்.
ஒரு ஜாடையில பார்த்தா வாழ்வே மயம் கமல் மாதிரி இருக்கு.
கமல் மாதிரியா? ஆனா இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அவர் என்ன உடை போடணும் இதெல்லாம் வந்து ரொம்ப உள்ள போக ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப சரியான எனக்கு தெரியல.
எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும். வேற கேள்விக்கு என்னை திருப்பி விடுங்க.
ஓகே, மாமியார்கள் அம்மாவாகலாமா?
வாய்ப்பே இல்ல சார். எங்க அம்மாட்ட நான் வந்து அம்மா வேலையை பார்த்துட்டு போமா ஏமா சொல்றேன்னு சொல்லுவேன். அந்த வார்த்தை மட்டும் சொல்ல முடியாது சார்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஒரு புதிய நவீன வடிவம் பெற்ற மாமியார்கள் ஒரு பக்கம், மருமகன்கள் ஒரு பக்கம்.
மாமியார வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி வருது, ஒரு ரவுண்ட் அடிக்கிறது.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்மா கிட்ட முடிச்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்ணன்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.